வாணியம்பாடியில் தொழில் போட்டியால் ஏற்பட்ட பிரச்சனையில் பாஜகவினர் இரு தரப்பினர் இடையே மோதல். அரசு மருத்துவமனையில் காவல்துறை கண்முன்னே இரு தரப்புகள் இடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு. போலீசார் குவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நேதாஜி பகுதியில் வசித்து வருபவர் பிரதீப். இவர் பாஜக மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவராக உள்ளார். இவர் பெருமாள்பேட்டை பகுதியில் லாரி சர்வீஸ் மற்றும் லாரி பாடி கட்டும் தொழில் செய்து வருகிறார். இதேபோல் பெருமாள்பேட்டை பைபாஸ் சாலையில் சதீஷ் என்பவர் லாரி சர்வீஸ் நடத்தி வருகிறார். இந்நிலையில் சதீஷ் உறவினரான பாஜக பிரமுகர் கோபிநாத் என்பவர் பிரதீப் லாரி ஓட்டுநர் கோபாலிடம் உன்னுடைய முதலாளி லாரி படி சரியாக கொடுக்கின்றாரா என்று கேட்டுள்ளார். இதனை கேட்ட பிரதீப், உங்கள் தொழில் வேறு, எங்கள் ஊரில் தொழில் வேறு, ஏன் லாரி ஓட்டுநரை குழப்பம் செய்கிறீர்கள் என்று கேட்டதால் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோபிநாத்துக்கு ஆதரவாக ரவி, சதீஷ், ஆனந்தன் உட்பட 10 பேர் நடு ரோட்டில் பிரதீப்பை கடுமையாக தாக்கினர். இதனை பார்த்த நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த திருப்பதி மற்றும் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை விலக்க சென்றபோது பிரதீப்புக்கு ஆதரவாக வந்தவர்கள் என்று நினைத்து அவர்களையும் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த 3 பேரை அப்பகுதி மக்கள் மீட்டு சிகிச்சைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து வாணியம்பாடி நகர போலீசார் அரசு மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் தாக்குதலில் ஈடுபட்ட 5 பேரை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அப்போது காவல்துறையினர் முன்பாக பிரதீப்பிற்கு ஆதரவாக வந்த கோபாலகிருஷ்ணன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் இரு தரப்பினர் ஒன்று கூடியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவம் குறித்து நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் போலீசார் மருத்துவமனையில் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.